வணக்கம், நான் உங்கள் SAIREALTY பேசுறேன். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறது அப்படின்றது ரொம்ப கஷ்டப்படுறீங்க எல்லாரும். அதுக்கு சரியான கைட்லைன்ஸ் இல்லை, எங்க வாங்கலாம் என்ன பண்ணலாம் அப்படின்றத. இதுக்கு தான் நாங்களாம் ஆஃபீஸ் திறந்து வச்சு உட்காந்துட்டு இருக்கோம். எங்களை மாதிரி ஆள் கால் பண்ணி ஒரு கைட்லைன்ஸ்னாலும் நீங்கள் கேட்கலாம். ஏன்னா சில பேர் வந்து இந்த அன்னப்போடு லேண்டை, சீலிங் லேண்டு இதெல்லாம் வாங்கிடுறீங்க. அதெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, எப்படி விற்கணும்னு தெரியாம. இல்லை லோன் போடுறவங்க எப்படி லோன் போடுறதுன்னு தெரியாம ரொம்ப திண்டாடுறீங்க. இப்போ நம்மளோட ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி அனலைஸும் பண்ணி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இவளுக்கு சேல் பண்ணலாம், இவளுக்கு முடியும், இவளுக்கு பண்ணி தரலாம், இவளுக்கு லோன் போவோம் அப்படின்னு நம்ம அனலைஸும் பண்ணி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம டோட்டலாக வந்து அனலைஸ் பண்ணி தரோம். இவளுக்கு முடிஞ்சா இவளுக்கு நீங்க பண்ணலாம் அப்படின்னு. ப்ராப்பர்ட்டி வாங்க முடியாம சார் சிட்டியில ப்ராப்பர்ட்டி வாங்கினா எவ்வளோக்கு வரும், எவ்வளோ வாங்கலாம், என்கிட்ட எவ்வளோ காசு வேணும், எவ்வளோ தேவைப்படும். சில பேர் வந்து ஒரு 5 லட்ச ரூபா கூட இல்லாம ப்ராப்பர்ட்டி லோன் போறது தேவையில்லாத ஒரு பலன். அப்படி போகவே போகக்கூடாது. ப்ராப்பர்ட்டி லோன் போனீங்கன்னா கையில பைசா வேணும். கையில பைசா அதிகமா இல்லாம ப்ராப்பர்ட்டி லோன் போகக்கூடாது. குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபானாலும் கையில வேணும். அது இல்லாம நீங்க போகக்கூடாது. அப்படி போனீங்கன்னா நாளைக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில மாட்டிப்பீங்க. என்னன்னா உங்களுக்கு திடீர்னு ஒரு 5 லட்ச ரூபா பணம் கட்டி லோன் போறேன், நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு வந்துருவாங்க. பட் ஆனா வரவங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா லோன் வாங்கி தந்துருவாங்க. ஆனா நீங்க கட்டுறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிகமான ஒரு அமௌண்ட்டை நீங்க கட்ட வேண்டியதா இருக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு நீங்க லோன் போறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் உங்க கையில ஒரு 10ல இருந்து 15 லட்ச ரூபாய் கையில இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் ஒரு 35 லட்சம் 30 லட்சம் ப்ராப்பர்ட்டி நீங்க லோன் போகலாம். சார் இல்லை சார் நான் லோன் போறேன், இந்த ப்ராப்பர்ட்டி வந்து எவ்வளவு நாள்ல லோன் முடிக்கலாம், கையில இவ்வளவு வச்சிருக்கேன் அப்படின்றது குறைஞ்சபட்சம் ஒரு 15 லட்ச ரூபாய் கையில வச்சிருக்கணும். அது வைக்காம நீங்க லோன் போயிட்டீங்க அப்படின்னா நீங்க லோன் போனதுக்கு அப்புறம் அந்த வீடை ஒரு ஒரு வருஷமோ இல்லை ஒரு 6 மாசம் கழிச்சு மறுபடியும் சேல் பண்ண வேண்டியதாயிரும். அப்படி நீங்க சேல் பண்ணும்போது நீங்க வித்த காசை கூட நீங்க எடுக்க முடியாது. அதாவது வாங்கின காசை உங்களுக்கு கொடுத்து வாங்குனீங்க பார்த்தீங்களா கிளாஸு, அந்த காசை கூட எடுக்க முடியாது. இப்போ சிட்டியில ப்ராப்பர்ட்டி வாங்கினா ஒர்த்தா இல்லைன்னா அவுட் ஆஃப் சிட்டியில வாங்கினா ஒர்த்தா அப்படின்றாங்க. அவுட் ஆஃப் சிட்டி அப்படின்றது எங்கன்னா உங்களுக்கு திருவள்ளூர்ல ஒரு இடம் வாங்கலாம், திருவள்ளூர்ல வாங்கலாம், ஆவடி, கடலத்தூர், இந்த சைடு ஸ்ரீபெரும்புதூர், இந்த சைடு செங்கல்பட்டு, கூடுவாஞ்சேரி, எல்லா இந்த சிட்டி லிமிட்ல நீங்க ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். அதாவது லேண்ட் வாங்குனீங்கன்னா ரீசேல் இருக்கு அந்த ப்ராப்பர்ட்டி. இப்போ அந்த லேண்ட் வாங்கும்போது உங்களுக்கு வந்து என்னென்ன பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு ஆன்லைன் பட்டா இருக்கா, ஆன்லைன் பட்டா இருந்தா மட்டும்தான் இப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றாங்க. அது ஆன்லைன் பட்டா இருக்கான்னு பார்க்கணும். ஆன்லைன் பட்டா ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ஆன்லைன் பட்டா இருந்தது அப்படின்னா நீங்க கண்டிப்பா லோன் போறதுக்கு யூஸ் ஆகும். அங்க நீங்க வீடு கட்டி குடியேறதுக்கு உண்டான வாய்ப்பு வசதிகள் அமையும். சில பேர் வந்து சார் இது மாதிரி பட்டா இல்லைன்றாங்க, அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கலாமா அப்படின்னா அது நான் கைட் பண்ணவே மாட்டேன். பட்டா இல்லாத ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே அந்த இடத்துல பக்கத்துல அக்கத்துல என்ன மாதிரி இருக்கு சுச்சுவேஷனு, பட்டா இஷ்யூ பண்ணுவாங்களா, எவ்வளோ ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு, எவ்வளோ வீடுகள் வந்திருக்கு, அந்த இடத்துல வந்து மெட்ரோ வாட்டர் வந்துருச்சா, இபி வந்துருச்சா, எல்லா ஃபெசிலிட்டியும் வந்துருச்சா, ஆனால் ஒன்றும் பட்டா தரலையா அப்படின்றது அந்த ஏரியாவை பொறுத்து இருக்கிற அந்த நியரஸ்டா இருக்க எல்லா மக்களையும் கேட்டீங்கன்னா அது புரியும். மற்றபடி சிட்டியில ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு பேஸ் பண்றவங்க எல்லாருமே ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னா ஒரு 40-50 லட்ச ரூபா வாங்கலாம் கண்டிப்பா. ஒரு 15-20 வருஷம் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டை ஒரு 60 லட்ச ரூபா கொடுத்து கார் பார்க்கோட இருக்கிற ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா கையில ஒரு 20 லட்ச ரூபா தேவைப்படும். அது இருந்தால் மட்டும்தான் நீங்க லோன் போகணும். அது இல்லாமல் நீங்க லோன் போயிட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டு நான் ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டேன் வீடு வாங்கிட்டேன்றதுல ஒரு அர்த்தமும் இல்லை. வீடு வாங்கினா அந்த வீட்டை ஹாப்பியா எல்லாரும் இருக்கணும், அதுக்கு தான் வீடு வாங்குறது. இல்லை சார் நான் இப்போதைக்கே வந்து ஒரு 5 லட்ச ரூபா இருக்கு, நான் அதை போட்டு வீடு வாங்கிக்கிறேன் அப்புறம் பார்த்துக்கிறேன். தயவு செஞ்சு அந்த மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. நாளைக்கு நீங்கள் கட்ட முடியலன்னா இந்த 5 லட்ச ரூபாவும் வராது, நீங்கள் செலவு பண்ண காசும் வராது, எதுவுமே வராது. இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்டே கோடம்பாக்கத்தில் இருக்கிறோம். இப்போ நம்ம வந்து ரீசேல் அப்பார்ட்மெண்ட் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கோம். Double bedroom, triple bedroom, single bedroom இதெல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே ஒரு 20 வருஷத்துக்குள்ள இருக்கிற அப்பார்ட்மெண்ட். இதெல்லாம் வாங்குனீங்கன்னா ரீசேல் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து கோடம்பாக்கத்துல இருக்கு, இல்லை அசோக் நகர்ல இருக்கு, என் பையன் ஸ்கூல் படிக்கிறான், மிஸ்ஸஸ் வந்து ஒர்க்குக்கு போறாங்க, எனக்கு ஒர்க்கு கிட்ட அப்படின்னா நீங்க வாடகைக்கு போறதுக்கு பதிலாக ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஒரு 28-25 லட்சத்துல இருந்து ஒரு 30 லட்சத்துக்குள்ள போற ஒரு சிங்கிள் பெட்ரூமை பார்த்தீங்கன்னா கையில ஒரு 10 லட்சம் 15 லட்சம் வச்சிருக்கீங்கன்னா ஒரு 15 லட்சம் லோனுக்கு போயிட்டு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா அது ஒரு 10 வருஷத்துக்கு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வாடகை மிச்சமாகும். அந்த ப்ராப்பர்ட்டி நாளைக்கு ஒரு பில்டிங் கட்ட போறாங்க, இடிச்சு கட்ட போறாங்க அப்படின்னும் போது நீங்க அதை கொடுத்தீங்கன்னா கூட நீங்க போட்ட காஸ்டோட உங்களுக்கு அதிகமாக தான் வரும். இந்த ப்ராப்பர்ட்டி இல்லைங்கம்மா இல்லை ப்ராப்பர்ட்டி விஷயமா எதனா டவுட் கிளாரிஃபை பண்ணனாலும் என்னை நீங்கள் அழைக்கலாம். என் நம்பர் வந்து 9176649982. கூப்பிட்டு சார் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கலாமா, இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு, இதுக்கு எவ்வளோ லோன் போகும், இது வாங்கினா என்ன பெனிஃபிட்டு அப்படிலாம் கேட்டுக்கிட்டு வாங்குங்க. நீங்கள் ஏதோ ஒரு யாரோ ஒருத்தங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு நாளைக்கு பணத்தை செலவு பண்ணிட்டு அதை ரீட்டைன் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறாங்க நிறைய பேர். 5 லட்சம் 10 லட்சம் வச்சிருக்கேன், உடனே லோன் போயிட்டு வீடு வாங்கிறது, அப்புறம் ஒரு வருஷம் 6 வருஷம் 6 மாதம் கழிச்சு லோன் கட்ட முடியாமல் வீடு விற்கிறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, இந்த தப்பை பண்ணாதீங்க. ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னா கண்டிப்பாக ஒரு 15 லட்ச ரூபாய் 20 லட்ச ரூபாய் உங்க கையில் வருமானம் வச்சுக்கோங்க. ஒரு நகை இருக்கா நகையை வித்துருங்க, நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்ல போடுங்க, அதை எடுத்து யூஸ் பண்ணுங்க. எதுவுமே யூஸ் பண்ணாம லோன் வாங்கி கட்டுவோம் அப்படின்னா நீங்க கடன்ல மாட்டிக்கின்னு நிற்க வேண்டியதுதான். ப்ராப்பர்ட்டின்றது எப்போ வேணா வாங்கலாம், ஆனா வாழ்றதுக்கு உயிர் முக்கியம், வாழ்வாதாரம் முக்கியம். நீங்க வந்து உயிரோட இருந்தா மட்டும்தான் அந்த வீட்டுல இருக்க முடியும். நீங்க லோன் வாங்கிட்டு கஷ்டப்பட்டீங்கன்னா கஷ்டமா போயிடும். மேலும் எதனா டவுட்டு கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னா என்னை அழைக்கவும். என் பேர் சாய் சுரேஷ் ராஜ், SAI realty, Kodambakkam. நன்றி, வணக்கம்.